Baskar kuralil குறள்.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் பிரிவாற்றாமை.
குறள் எண் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து ஒன்று. செல்லாமை உண்டேல் எனக்கு உரை மற்றுநின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை.
செல்லாமை உண்டேல் எனக்கு உரை மற்றுநின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை.
செல்லாமை உண்டேல் எனக்கு உரை மற்றுநின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. நீ என்னை விட்டு பிரியேன் எனச் சொல்வதானால் மட்டும் என்னிடம் சொல். இல்லை, பிரிந்து சென்று விரைந்து வருவேன் என்று சொல்வதானால் அதனை நீ வரும்பொழுது உயிர் வாழ்வாரிடம் சொல். ஏனெனில் உன்னை பிரிந்து வாழ்வது என்பது எனக்கு இயலாதது.